ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா சங்கு பூவோட நன்மைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி தாங்க பார்க்க போகிறோம். நம்ம எல்லாருமே பார்த்திங்கன்னா இயற்கை வந்து நமக்கு வரமாக தந்த மூலிகை பொருட்களை பயன்படுத்தவே மாட்டேங்கிறோம். ஏன்னா அதனுடைய நன்மைகள் வந்து நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் வந்து நம்ம அதை கண்டுக்கிடாமல் விட்டுருதோம். இயற்கை நமக்கு வரமாக தந்த மூலிகைகளில் ஒன்று தான் இந்த சங்குப்பூங்க. கிராமப்புறங்களில் அங்கங்கே சங்குப்பூ வந்து முளைச்சிருக்கும். ஆனால் அதை பார்த்துட்டு நம்ம அப்படியே விட்டுருவோம். அதனுடைய நன்மைகள் வந்து நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா கண்டிப்பாக நம்மளும் பயன்படுத்துவோம். அது தெரியாததுனால தான் வந்து நம்ம அதை கண்டுக்கிடாமல் விட்டு அதிகமாக செலவு பண்ணி வாங்குகிறோம், அதாவது உடல் நலத்தை பேணுறதுக்கு. ஆனால் வந்து இயற்கையை நமக்கு வரமாக தந்த இந்த மூலிகைகளை பற்றி நமக்கு தெரிய மாட்டேங்குது. அதனால் அதை நம்ம பயன்படுத்த மாட்டேங்கிறோங்க. இந்த சங்குப்பூ பார்த்தீங்க அப்படின்னா உடல் அழகை மேம்படுத்தக்கூடிய சத்துக்கள் வந்து நிறையவே இந்த சங்குப்பூவில் இருக்குதுங்க. எப்போதுமே வந்து முதுமையே வராமல் இளமையாக இருக்கிறதுக்கு அதே மாதிரி முகத்தை வந்து பொலிவாக மாற்றக்கூடியது தான் இந்த சங்குப்பூங்க. இதில் ரொம்பவே இன்றியமையாத ஒரு நல்ல நம்ம உடல் நலத்தை பேணுறதுக்கு உண்ட சத்துக்கள் நிறையவே வந்து இந்த சங்குப்பூக்கு இருக்குங்க. நம்ம முதுமை வராமல் இளமையாக இருக்க என்னென்னமோ வந்து நம்ம நிறைய பைசா கொடுத்து செலவு பண்ணுறோம். ஸோ அதெல்லாம் தாண்டி நம்ம இயற்கை வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய எந்த மூலிகையை வந்து நம்ம பயன்படுத்தினாலே போதும், நமக்கு முதுமை வராமல் இயற்கையாக எப்போதும் இருப்போங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த சங்குப்பூவை ஒரு 5 எடுத்துக்கோங்க. ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுருங்க. இந்த சங்குப்பூவை வந்து ஒரு 5 எடுத்து நல்லா கொதிக்க வைங்க ஒரு டம்ளர் தண்ணியில். அதோட கற்றாழை ஜெல்லு இருக்குது பார்த்தீங்களா, அது கிராமப்புறங்கள்லாம் கண்டிப்பாக கிடைக்கும். கற்றாழை கிடைக்கல அப்படின்னா வந்து கற்றாழை ஜெல் கிடைக்கலன்னா வந்து நீங்கள் கற்றாழை ஜெல் வந்து வாங்கிக்கிடலாம். இது வந்து இயற்கையாக கிடைக்கக்கூடிய கற்றாழை ஜெல்லை எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. அதோட வந்து விட்டமின் இ கேப்சூல் இருக்குது பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துக்கோங்க, 1 சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் சேர்த்து நல்லா கலக்கிருங்க. இந்த தண்ணியை இதெல்லாம் சேர்த்து கலக்கும் போதே அதனுடைய கலர் எப்படி வரும் அப்படின்னா பர்பிள் நிறத்துக்கு வருங்க. அது பார்க்கவே வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். இதை வந்து முகம் மற்றும் கைகால் நம்ம அந்த மாதிரி பகுதிகள்லாம் வந்து நம்ம தடவினோம் அப்படின்னா நம்ம முகம் எப்போதுமே நம்ம உடம்புமே வந்து சுருங்காமல் எப்போதுமே வந்து இளமையாக நல்லா ஒரு தோற்றத்தோட பொலிவான தோற்றத்தோட இருக்குங்க. அதோட பார்த்தீங்க அப்படின்னா இரத்த சர்க்கரையை வந்து கட்டுப்படுத்தும். இதில் ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள் நிறைய இருக்குதுங்க. சர்க்கரை நோயாளிகளுக்கு வரக்கூடிய அந்த கண் பார்வை குறைவை கூட வந்து தடுத்து கண் பார்வையை வந்து மேம்படுத்தக்கூடிய தன்மை இந்த சங்குப்பூ டீயில் இருக்குது. இதில் ஒன்றுமே இல்லைங்க. இதை கொதிக்க சங்குப்பூ டீ அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இந்த சங்குப்பூவை ஒரு 5 நல்லா அலசி போட்டு ஒரு டம்ளர் தண்ணியில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு நீங்கள் குடிக்கலாங்க. அவ்வளோதான். இதில் வேறு ஒன்று நீங்கள் டேஸ்ட்டுக்காக வேண்டி வந்து நாட்டு சக்கரை இல்லைன்னா தேன் அந்த மாதிரி கலந்துக்கலாம், இல்லைன்னா அப்படியே கூட குடிக்கலாம். ரொம்பவே நல்லதுங்க. உடல் வந்து எப்போதுமே இளமையாக இருக்கும், ஒரு பொலிவான தோற்றத்தோடு இருக்குங்க.
இந்த சங்குப்பூ டீ குடிப்பதனால பார்த்தீங்க அப்படின்னா ஞாபக சக்தி வந்து அதிகரிக்கும், மன அழுத்தத்தை போக்கக்கூடியது. இதில் ஆன்டி கேன்சர் ப்ராப்பர்ட்டி அதிகம் நிறைஞ்சி இருக்குதுங்க. அதனால் கேன்சர் செல்கள் பார்த்திங்கன்னா உடலில் உருவாகாமல் தடுக்கும். உடல் எடையை குறைக்கக்கூடிய தன்மையும் இந்த சங்குப்பூக்கு இருக்குங்க. இதயத்தை வந்து பாதுகாக்கக்கூடிய தன்மையும் இந்த சங்குப்பூவில் இருக்குது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கெட்ட கொலஸ்ட்ராலை வெளியேற்றக்கூடிய தன்மையும் இதில் இருக்குதுங்க. செரிமான உறுப்புகளை சுத்தமாக்கும், வயிற்றில் உள்ள குடல் புழுக்களை வந்து வெளியேற்றக்கூடிய தன்மையும் இந்த சங்குப்பூவில் நிறையவே இருக்குதுங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா கடினமான உடல் வலியை போக்கக்கூடிய தன்மையும் சங்குப்பூவில் இருக்குது. உடம்பு வந்து உங்களுக்கு டயர்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் இந்த சங்குப்பூ டீ குடிச்சிங்க அப்படின்னா உடம்பு வந்து உங்களுக்கு அந்த டயர்ட்னஸ் எல்லாமே வந்து போக்கிருங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா பெண்களுக்கு வெள்ளைப்படுதலையும் வந்து குணமாக்கக்கூடிய தன்மையும் இந்த சங்குப்பூவில் இருக்குதுங்க. சங்குப்பூ வந்து கிடச்சிது அப்படின்னா கண்டிப்பாக வந்து பயன்படுத்தி பாருங்கள். ரொம்பவே வந்து உடம்புக்கு ஆரோக்கியத்தையும் அழகையும் அள்ளி கொடுக்கக்கூடியதான் இந்த சங்குப்பூ. இந்த சங்குப்பூ டீ இது வந்து காலையில் தான் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். சாயந்தரம் வந்து ஒரு மாதிரி சுருங்கிரும். ஸோ காலையில் வந்து நீங்கள் இதை பறித்து டீ போட்டு குடிக்கும்போது உங்கள் உடலும் ஆரோக்கியமாக இருக்கும். அதே மாதிரி அழகான தோற்றத்தையும் எப்போதுமே வந்து பொலிவோட என்றும் இளமையாக இருக்கிறதுக்கு இந்த சங்குப்பூ டீ குடிக்கிறது ரொம்பவே நல்லதுங்க. ஒன்றுமே இல்லை, சங்குப்பூவை வந்து ஒரு 5 எடுத்து தண்ணியில் கொதிக்க வச்சு நீங்கள் எப்பவும் டீ போடுவீங்களா, டீ தூள் போல் அந்த சங்குப்பூவை போட்டு நீங்கள் டேஸ்ட்டுக்காக உங்கள் டேஸ்ட்டுக்காக நீங்கள் என்ன சேர்ப்பீங்களோ அதை சேர்த்து குடிக்கலாங்க. ரொம்பவே நல்லது. அதோட இது வந்து சங்குப்பூ டீ. அடுத்து பார்த்தீங்கன்னா அதோட கற்றாழை ஜெல், விட்டமின் இ கேப்சூல்லாம் எடுத்துக்கிட்டு நீங்கள் தலையில் முகம் அந்த மாதிரி தேய்ச்சிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. முகம், கை கால் அந்த மாதிரியெல்லாம் தேய்ச்சிங்கன்னா எப்போதுமே வந்து இளமையாக அந்த சுருக்கம் வராமல் ஒரு பொலிவான தோற்றத்தோடு இருக்கும். சங்குப்பூ டீ குடிக்கிறது உடலுக்குள்ள உறுப்புகள் வந்து நல்லா ஆரோக்கியமாக இருக்கும். மேலே உடம்புலலாம் தடவுனீங்க அப்படின்னா இது சுருக்கம் விழுகாமல் நல்ல பொலிவான தோற்றத்தோடு இருக்கும். ட்ரை பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பெல் சிம்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க. Thank you.